அரசு பள்ளிகளில் இனி சமூக நீதி பாடல்கள் ஒலிபரப்ப வேண்டும் என்ற அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் கோரிக்கையை அமைச்சர் Anbil Mahesh பொய்யாமொழி ஏற்றுக் கொண்டுள்ளார். விரைவில் இது தொடர்பாக பள்ளிகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பப்படும் என்று Anbil Mahesh பொய்யாமொழி கூறியுள்ளார். தமிழகம் முழுவதும் பள்ளிகளில் காலை இறைவணக்கம் நடைபெறும். பள்ளிகள் துவங்கும் நேரத்திற்கு மாணவ, மாணவியர் அனைவரும் பள்ளி வளாகத்தில் உள்ள கொடிக்கம்பம் முன் கூடுவார்கள். அதன் பிறகு இறைவணக்கம் நடைபெறும். இந்த நிலையில் அனைத்து அரசு பள்ளிகளிலும் இறைவணக்க நிகழ்ச்சி முடிந்ததும் சமூக நீதி பாடல் ஒலிபரப்ப வேண்டும் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கோரிக்கை விடுத்தார். சென்னை நந்தம்பாக்கத்தில் முன்னாள் அரசு பள்ளி மாணவர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பள்ளிக் கல்வித்துறை விழுதுகள் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இளைஞர்கள் நலம் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் Anbil Mahesh பொய்யாமொழி ஆகியோர் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், பள்ளிகள் தான் நம்மை உருவாக்குகின்றன. நம்மை உருவாக்கிய பள்ளிகளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக பள்ளிக் கல்வித்துறை சார்பில் விழுதுகள் என்ற சிறப்பு முயற்சி தொடங்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகளை மேம்படுத்த 12,300 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு பல்வேறு பணிகளை அரசு செய்து வருகிறது. எனினும் பள்ளி மேம்பாட்டு உள்ளிட்ட விஷயங்களில் அரசு மட்டும் இல்லை, சமூகத்தின் பங்களிப்பு அவசியம் என்ற அடிப்படையில் தான் விழுதுகள் போன்ற திட்டத்தை நாம் தொடங்கியிருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் பல ஊர்களில் மாணவர்கள் தாமாக முன்வந்து அவர்கள் படித்த பள்ளிகளை மேம்படுத்துகிறார்கள். அதை மேலும் ஸ்ட்ரீம்லைன் படுத்துவதற்காக தான் இந்த திட்டங்களை அரசு கொண்டு வந்திருக்கிறது. நிறைய இடங்களில் முன்னாள் மாணவர்கள் இணைந்து பள்ளிகளுக்கு புது கட்டிடம் கட்டிக் கொடுத்து இருக்கிறார்கள். ஸ்மார்ட் வகுப்பறைகள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள் என்று நிறைய செய்திகளை பார்க்கிறோம். இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகமாகும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று பேசினார். இந்த நிகழ்ச்சியில் அரசு பள்ளிகளில் சமூக நீதி பாடல்கள் ஒலிபரப்ப வேண்டும் என்று அமைச்சர் உதயநிதி கோரிக்கை வைத்தார். இந்த கோரிக்கையை அமைச்சர் Anbil Mahesh ஏற்றுக் கொண்டார். மற்றும் சமூக நீதி கொள்கையை எப்போதும் அழுத்தமாக வலியுறுத்தும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கேட்டுக் கொண்டதற்கிணங்க இனி வரும் காலங்களில் சமூக நீதி பாடல்களை அரசு பள்ளிகளில் காலை வணக்க நிகழ்வில் பாடப்படும் என அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் கூறினார். இதற்காக செயல்முறை குறித்து சுற்றறிக்கை விரைவில் அனைத்து பள்ளிகளுக்கும் அனுப்பப்படும் என்றும் கூறினார்.